அடடா இவ்ளோ நாள் இது தெரியாம போச்சு வெறும் தட்டும் வெறும் தோசைக்கல்லும் மட்டும் உங்க வீட்டுல இருந்தா உடனடியா இந்த சூப்பரான கேக் செஞ்செல்லாம் வாங்க இது பாத்தீங்கன்னா டீ கடையில எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வச்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேக் தாங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா கேக்குன்னா அவன் இருந்தாதான் செய்ய முடியும் முட்டை வந்து பிடிக்காது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க ஆனா நம்ம முட்டையே இல்லாம மைக்ரோ அவனே இல்லாம ரொம்ப சூப்பரா வெறும் தோசை கல்ல வச்சு இப்படி ஒரு சாஃப்ட்டான டீ கடை கேக்கு தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேன் இதுல பாத்தீங்கன்னா ரவா வச்சு நம்ம செய்யறதுனால ரொம்பவே சாப்பிடறதுக்கு சூப்பரா இருக்கும் கொஞ்சம் கூட முட்டை இல்லாததுனால ரொம்ப ரொம்ப எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம் இதுல ஒரு அரை கப்பு வந்து தயிரும் அரை கப்பு வந்து சன்ஃபிளவர் ஆயிலும் சேர்த்துக்கலாம் அதாவது எந்த கப்ல நீங்க ரவா எடுக்கிறீங்களோ அந்த கப்ல அரை அரை கப் சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம ஸ்வீட்டுக்காக அரை கப் சர்க்கரையை மிக்சியில் அரைச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் ஏன்னா மிக்சியில் அரைச்சு போடும்போது போது சீக்கிரமே மிக்ஸ் ஆகும் அதே டைம் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இப்போ நான் அரைச்சி இதில் சேர்த்துட்டு அரை கப் சர்க்கரை இப்ப உங்கள்கிட்ட இந்த மாதிரி விஸ்க் இருந்தாலும் சரி கரண்டியா இருந்தாலும் சரி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அஞ்சு நிமிஷம் கேக் பீட்டர் நல்லா பீட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் மறுபடியும் நம்ம எடுத்துட்டு ஒரு கப் ரவா அதாவது ரொம்ப பொடிசான ரவானு அப்படியே சேர்த்துக்கலாம் நான் கொஞ்சம் பெரிய ரவா அரைச்சிடுறேன் அரைச்சிடறேன் ஏலக்காய் போட்டுக்கலாம் நான் இதுல வெண்ணிலா எசன்ஸ் எதுவுமே சேர்க்கல இப்ப பாத்தீங்கன்னா அரை கப்பு பால் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் கடைசியா தான் நம்ம ரவா சேர்க்கணும் ரவா சேர்க்கும்போது பாத்தீங்கன்னா நல்ல ஊறி வந்து ஒரு கிரீமியா வரும் இப்ப கடைசியா பைனலா நம்ம ரவாவை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அது வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம் நீங்கள் எல்லாமே நான் சொல்கிற கரெக்டான அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கேக் வந்து பர்ஃபெக்டாக வரும் அதே டைம் சாஃப்டாக நல்ல பஞ்சு பஞ்சுன்னு வருங்க இப்போ மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா நல்லா வந்து ஊறி இருக்குங்க கேக் வந்து அப்பதான் வந்து சாஃப்டாக இருக்குன்றதுனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம் ஸோ இப்போ எடுத்தாச்சு இதில் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க பேக்கிங் பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இது பார்த்தீங்கன்னா கேக் வந்து ஒரு சாஃப்ட்னஸ்க்காக தான் இது போடாட்டுமே வந்து உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப சூப்பரா தாங்க வரும் பட் இது சேர்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப சாஃப்டா வந்து கேக் வந்து ஸ்பான்ச் மாதிரி இருக்கும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் இப்போ சாதாரண சாப்பிடற தட்டு மட்டும் இருந்தா போதுங்க இதுல ஆயில் இருந்தா ஆயில் சேர்த்துக்கங்க நான் பட்டர் இருக்குது ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டேன் அப்ளை பண்ணிட்டு அப்படியே ஊத்தி வச்சிடலாம் நீங்க கேக் பாத்திரம் தேவையில்லை மைக்ரோ அவன் தேவை கிடையாது முட்டை தேவை கிடையாது மைதா மாவு கோதுமை மாவு எதுவுமே இல்லாம ஒரு ரவா கேக்கு தான் அதுவும் செய்ய போறோம் அது வந்து டீ கடையில விற்கிற அதே செய்யறோம் இதுல பாத்தீங்கன்னா உலர் திராட்சை வந்து நான் வந்து சீட்லஸ் எடுத்திருக்கேன் இதை வந்து மேல டெக்கரேஷன்காக பண்ணிருக்கேன் நீங்க நட்ஸு கூட வச்சுக்கலாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம சூப்பரான கேக் வந்து கல்லை வச்சு அசத்திரெல்லாம் வாங்க தோசைக்கல்ல ஒரு ரிங் மட்டும் தாங்க வேறு எதுவுமே கிடையாது தட்டில் வந்து வைக்க போறோம் இப்போ சாப்பிட்ற தட்டை வச்சு அப்படியே மூடி மட்டும் தாங்க வச்சுருக்கேன் வச்சுட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் அதாவது மீடியமுக்கும் கொஞ்சம் வந்து கம்மியா வச்சுருங்க வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சட்டுனு உங்களுக்கு கேக் வந்து சூப்பரா சாஃப்டா வந்து பஃபியா வந்து குக் ஆகிடும் இது நார்மலா நீங்க இட்லி பானையா இருக்கட்டும் குக்கராக இருக்கட்டும் எதில் வச்சுங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டைமிங் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும் ஆனால் தோசை கல்ல தட்டில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு கேக் வந்து செம்ம சூப்பராக ரெடியாக இருங்க ஸோ நான் இப்போ வெந்திருச்சான்னு எடுத்து பார்க்குறேன் ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ரொம்ப கேக் வந்து சூப்பராக குக் ஆகிடுச்சு லைட்டாக வந்து ஒரு நைஃபை வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாம் கூட பாத்தீங்கன்னா ஒட்டாம வருது நீங்க விறகடுப்புல கூட செஞ்சு ஆசைத்திடலாங்க இந்த கேக்கை யாரு வேணாலும் எப்படி வேணாலும் தோசைக்கல் இருக்காதவங்களே கிடையாதுன்னு சொன்னா எல்லார் வீடுகளையும் தோசைக்கல்லும் சாப்பிடற தட்டும் கண்டிப்பா இருக்கும் சோ அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரா வந்து பிளண்டரும் இல்லாம எதுவும் இல்லாம மிக்ஸ் பண்ணி ரவா கேக்க செஞ்சு அசத்தி உங்க பசங்கள்ல இருந்து ஃபேமிலி வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டா அசத்துங்க சோ டீ கடையில சாப்பிடற அதே கேக்க நம்ம வீட்டுல வந்து இவ்வளவு சூப்பரா வந்து சாப்பிடற தட்டுல செய்ய முடியுமான்னு ஆச்சரியமா தாங்க இருந்துச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நான் ட்ரை பண்ணி பாத்துட்டு ரொம்பவே சூப்பரா நல்லா ப்ரௌனிஷா நல்லா கலர்ஃபுல்லா வந்ததுங்க இதுக்கு சுட சுட டீ ஈவினிங் டைம்ல இந்த மழை காலத்துல டீயோட நான் எங்க வீட்டுல எங்க எங்க வீட்டு குட்டிஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேக் செஞ்சு கொடுத்தேன் சோ ரொம்பவே ஈஸியா இந்த கேக் வந்து எல்லாராலையுமே செய்ய முடியுங்க நீங்களும் உடனடியா ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றத உங்களோட கருத்துல என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க இந்த சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான டீ கடை கேக் வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கங்க இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்னைக்கு இப்பவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி Thank you, thanks for watching!